Ahmedabad விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் கிடைப்பதில் பல நெருக்கடிகள் ஏர் இந்தியா தரப்பில் கொடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். குஜராத்திலிருந்து கடந்த ஜூன் 12ஆம் தேதி லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா AI 171 விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மேகானி நகர் குடியிருப்பு பகுதியில் உள்ள பயிற்சி மருத்துவர் குடியிருப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் 242 பேர் பயணித்த நிலையில் அதில் விஸ்வாஷ்குமார் ரமேஷ் என்பவர் மட்டும் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்தார். இந்த சம்பவம் குறித்து விமான விபத்து புலனாய்வு பணியகம் விசாரணை நடத்தி வருகிறது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியும் AAIB வசம் உள்ளது. இடையில் அதில் இருக்கும் டேட்டாவை எடுக்க அது வெளிநாட்டுக்கு அனுப்பப்படுவதாக தகவல் வெளியானது. இருப்பினும் அதை மறுத்துள்ள மத்திய அரசு உள்நாட்டிலேயே விசாரணை நடத்தப்படும் என்று கூறியுள்ளது. இதற்கிடையே நாசவேலை உட்பட அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடந்து வருவதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் முரளிதர் மோஹால் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து முதல்கட்ட விசாரணை அறிக்கை ஜூலை 11ஆம் தேதிக்குள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்த பிளைட் சிமுலேட்டர் சோதனையில் விமானத்தின் 2 இன்ஜின்களும் செயலிழந்ததால் விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்ற கருத்துக்கு வலுவூட்டும் ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. முன்னதாக விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என டாடா சன்ஸ் தலைவர் என். சந்திரசேகரன் ஏற்கனவே அறிவித்திருந்தார். பின்னர் விமான விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு இடைக்கால நிவாரணமாக 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்தது. இந்நிலையில் ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்த பயணிகளின் குடும்பங்களை விசாரணை மற்றும் நிவாரணம் பெறுவதற்காக சட்ட விளக்கம் இல்லாத ஆவணங்களில் கையெழுத்திட வற்புறுத்தியதாக ஏர் இந்தியா மீது கடும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பிரிட்டனில் உள்ள ஸ்டீவார்ட்ஸ் லா நிறுவனத்தின் முக்கிய வழக்கறிஞரான பீட்டர் நீனன் இவ்வாறு கூறியுள்ளார். அந்த ஆவணங்களில் கையெழுத்திட்டால் எதிர்காலத்தில் விமான நிறுவனம் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத வகையில் சட்ட தடைகள் இருந்ததாகவும் அதை ஆழமாக விளக்காமல் உடனடியாக நிவாரணத்துக்காக குடும்பங்களை அழுத்தம் தந்து கையெழுத்து வாங்கியதாகவும் பீட்டர் நீனன் தெரிவித்துள்ளார். ஆனால் இதனை முற்றிலுமாக மறுத்துள்ள ஏர் இந்தியா நிறுவனம் எந்தவித வலுக்கட்டாய முறைகளையும் மேற்கொள்ளவில்லை எனவும் இது வழக்கமான நிவாரண நடைமுறைதான் என்றும் தெரிவித்துள்ளது.